உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹாய். படம் வந்து பார்த்துட்டு வந்த உடனே நான் ஃபஸ்ட்டு பண்ண வேலை எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு எமோஷனல் ஆயிடுச்சு. படம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு இன்னும் அந்த மைண்ட்லேருந்து வெளியில் வரல. படம் வேறு லெவல் சீரியஸாக. எப்பயுமே தலை லாஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து சும்மா மாசா அந்த மாதிரி வந்து வருவார். நான் இதில் மாசுங்கிறத விட அழுக வச்சிட்டார் மனுஷன். இருபது நிமிஷம் அந்த எஜ்ஜில் உட்காந்துட்டு அப்படியே இப்படி உட்காந்துட்டு இப்படியே உட்காந்து நாடா நம்ம தலையாது அப்படிங்கிற மாதிரி அழுக வச்சேன். எல்லாத்துக்கும் சிவாண்ணா தலைமையில் வச்சிருந்த விசுவாசத்தை காட்டிட்டார். அதுதான் அங்கே உண்மை. சிவாண்ணா, உங்களை பற்றி தப்பாக பேசின எல்லாருக்குமே பதிலடி படத்தில் கொடுத்துருக்கீங்கண்ணா. நீங்கள் பேசாமல் இருந்தீங்க எவ்வளோ நாள். தயவுசெய்து எங்களுக்காக ட்வீட் போடுங்க. நீங்கள் வந்து படம் வந்து செம்ம மாஸ்ண்ணா. எங்கள் தலையை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்கீங்கண்ணா. அதுக்கு உங்களுக்கு தேங்க்ஸ்ண்ணா. Then family audience family audience family audience நீங்கள் பாருங்கள், அச்சி தூக்கிட்டாரு என் தலை.
ஒண்ணுமே இல்லைங்க. தலை பெரிய மாசு, தலை மன்ற
சூப்பரா இருக்கு. அடிச்சுக்க எந்த படமும் இல்ல. தலை படம் அருமையா இருக்கு.
Class with mass. எங்க தலைய போல யாருமே இல்ல.
எங்க அஜித்துக்கு ஏத்த ஆளே இல்ல.
படம் சூப்பர், படம் சூப்பர்.
வேற லெவல்ல படம், படம் வேற லெவல்.
படம் சூப்பரா இருக்கு.
பயங்கர மாசுனா.
படம் வேற லெவலுங்க. சென்டிமெண்ட் பயங்கர பக்கா மாஸ், செம்ம மாஸ்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.